அப்ப கூட்டிட்டு வந்த நாங்கள் போய் சலீம் அன்னைக்கு எல்லாம் கேட்டு கதைச்ச நாங்க. கதைக்கு அப்ப சலீம் அண்ணன் சொன்னார், துணுக்காய்க்கு அனுப்பி இருக்குது, அங்க விசாரணை முடிய நாங்கள் விடுவோம்னு சொல்லி. அப்ப சலீம் அண்ணன் அங்க சுண்ணாத்துல ஒரு கேம்ப் இருந்தது இந்த ஓ புலிகளின் கேம்ப்
யாரை கேட்ட நீங்க? கேம்ப் இருந்தா எந்த ஆண்டு எந்த எந்த கால பகுதியில்?
அப்படியானவர் இதுல இதுல நிக்கிற பொம்பளை திசை திருப்ப பாக்கு.
தொண்ணூறு கால ஓ கேம்ப் இருந்தது.
தொண்ணூறு கால பகுதி அங்க கேம்ப் இருந்தா?
ஓ அப்ப நான் போ போனாங்க, நாங்க குடும்பத்தோட போனாங்க. உங்களுக்கு தெரியும்
தொண்ணூறு கால பகுதியில வந்து இந்தியா
அந்த லைசன் இதுகளை
லைசன்ஸ் எல்லாம் தந்தவை எங்களுக்கு.
ஆர்மி இருந்த தொண்ணூறு கால பகுதியில இந்தியா ஆர்மி இருந்த கால பகுதி, இந்தியன் ஆர்மி இருந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற கால பகுதி.
இல்ல இல்ல இவருக்கு எல்லாம் தெரியும்.
இயக்கமே காடு காடா ஒழிச்சோடு இயக்கத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப் என்று சொல்லி எதுவுமே இல்லை.
இல்லையா நான் இதுல வந்து எதுவும் வச்சு சொல்லல.
வீடு வீடா சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு இருந்தது. இந்த காட்டுல இருந்து கொண்டும் இயக்கம் வந்து கேம்பில் இருக்க இல்லை, சரிதானே?
உண்மை உண்மை.
இந்தியாமி இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது.
இஞ்சியோ அங்க சுண்ணாத்துல அவையில கேம்ப் இருந்தது.
ஓ சரிதானே? ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி எங்கடி அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியாவில கொண்டே வச்சு கை நிகம் கால் நிகம் எல்லாம் புடுங்கி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிறகுதான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது.
சுண்ணாந்திரையில ஸ்ரீலங்கா ஃபுல்லாவே
ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு நாங்க அதாவது இயக்கம் ஃபுல்லா இந்தியாவும் இருக்கு, காட்டுக்குள்ள ஒளிச்சிருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல ரெண்டு பேர் நாலு பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது. இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதி இங்க இயக்கத்தை கண்ட ஒரு கேம்ப், நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்துல ஒரு இந்த காட்டுக்குள்ளேயே இயக்கத்துக்கு ஒரு கேம்ப் இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க எங்க சலீமன் ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தவர்.
இல்ல இருந்தது. நீங்கள் எங்கேயும் விசாரிச்சு பார்க்கலாம்.
மாசத்தை சொல்லுங்க தொண்ணூறாம் ஆண்டு.
எந்தெந்த நீங்க சொல்ற காலப்பகுதியில இந்த காட்டுல வேட்டை நாய் மாதிரி நாய் விட்டு தேடி இயக்கத்தை சுட்டு கொண்டிருந்த காலப்பகுதி, சரிதானே?
தொண்ணூறாம் ஆண்டு மாசி மாதம் இருபத்தோராம் தேதி நாங்கள் போனாங்க.
நீங்க யாழ்ப்பாணத்துல போற ஒரு கேம்ப் இருந்த ஆபீஸ் சொல்ற காலம் வந்து இல்ல
இருந்தது கட்டாயம்
தொண்ணூறாம் ஆண்டெல்லாம் கொரில்லா தாக்குதல் மட்டும்தானாக்கா எல்டிடில இருந்தது.
இல்ல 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 அந்த டைம் இயக்கம் காட்டுக்குள்ள இருந்த ஒழிய நீங்க சொல்ற மாதிரி இயக்கத்துக்கு கொண்ட ஒரு கேம்ப் இயக்கத்துக்கு ஒரு கோட்டில்
ஐயா அண்ணா கேமன்னு சொல்லி வந்த உடனே இருந்தது.
தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு பகுதியில தான் இப்படி.
எதுவுமே இல்லாத ஒரு காலப்பகுதி.
தொண்ணூறாம் ஆண்டுல இருந்தது.
இல்ல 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 இந்தியா ஆர்மி வர முதல் இயக்கம்
தொண்ணூறாம் ஆண்டு
சரி, அவ்வளவு வேண்டாம்.
இருந்திருக்கலாம், சரிதான்?
வர முதல்
சரியா? வர முதல் இருந்த, அதாவது எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறுக்கு முதல் வந்து நீங்க சொல்ற மாதிரி அங்க இருந்திருக்கலாம். இல்லைன்னு சொன்னா தொண்ணூறுக்கு பிறகு தொண்ணூத்தி ரெண்டு
தொண்ணூறு போயிட்டு தானே, தொண்ணூத்தி ஒன்றா இருக்கு. இந்தியன் ஆர்மி தொண்ணூறு போயிட்டு.
அப்பா எந்த பகுதி காலா போனு வாக்க தெரியாதா?
இல்ல இல்ல தொண்ணூறாம் ஆண்டு
சரியா? நான் கேட்கறது
அப்படியே அப்படியே கதை இருந்தா நீ கதைச்சாக்கள் நீ கதைச்சாக்கள் நீ வாய மூடு.
இல்ல இவேண்ட
தொண்ணூறாம்
இல்ல நீ கதை நிப்பாட்டு,
செயல்பாட்டுல இருந்த இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது. ஆனா காரணம்
நீ நிப்பாட்டு, நீ கேள் கேள்.
இந்த நெல்லு களம்
நீங்க சொல்றது
உவா சொல்றா, உவா சொல்றா.
நான் ஓ.
இந்த தமிழ் தேசியம் பேசுறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட என்று சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால காணாமலாக்கப்பட்டதையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்தி கொண்டு கோஷமிடுகிறார்.
உங்களுடைய அந்த ஆவணத்தை எடுக்கணும். அப்ப அதுல இருக்குதான்.
ஜெனீவா வரைக்கும் போயிருக்கிறார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி தமிழர்களுக்காக யாரும் குரல் கொடுப்பதில்லை.
எப்படி ஐடி மாடுகள் போற இதைத்தான் அழுத்தமா கொடுக்குறாரு.
அவர்களுடைய சித்திரவதை முகாமில் துணுக்காயில் வைத்து சித்திரவதை
இவான் மெயின் பணி இதுதான். ஒவ்வொரு பேட்டிக்கு மண்ணா ஒவ்வொரு கோடி.
இந்த சித்திரவதை கூட பாருங்கள்.
சிரிக்க கூடாது, சிரிக்க
அண்ணா நீங்க பொய்யா சொல்லலாம்.
இல்ல நீங்க எங்களை வீட்டை வந்து
கூடாது.
அப்படி நான் நீங்க
மரியாதையா வரவேற்போம்.
ஆவணத்தை எடுத்து
ஆவணம் தேவையில்லை, ஆவணம் தேவையில்லை. இதுல இதுல விளங்குது. நீங்கள் இப்படியான செயல்பாடுல செயல்பட்டு உங்களோட உங்களோட வைத்த கழுவுறீர்கள் விளங்குது. சரிதான், தொழிலா செய்கிறீர்கள், தொழிலா செய்கிறீர்கள்.
தகப்பன் தொட்ட காவல எல்லாம் தொழில். இதை வச்சு தொழில். மீடியாக்களை
ரெண்டாயிரத்தி ஒன்பது
தொழில்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நீங்கள் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இதுவரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க? ஏன் நீங்கள் அதில் முறைப்பாடு போட இல்லை? இல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க அதுக்கு நீங்க சொல்ற காலப்பகுதிக்கு முன்னுக்கு எத்தனை இயக்கம் இருந்தது தெரியுமா? தெரியுமா? ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் நீங்க சொல்ற தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் விடுதலை புலிகள் மட்டும் இருந்தது. அதுக்கு முதல்
கரைச்சாலே அந்த வீடியோ விட்டால் ரெண்டு மூணு நாளைக்கு
எல்லா இயக்கமும் இருந்தது. இபிடி பிபி எல்லாரும் சகல இயக்கம் இருந்தது. அதுல இயக்கம் வந்து முதல் உருவாகி இருந்த இடம் உங்களோட யாழ்ப்பாணம் தான். ஆனா வேற இயக்கங்கள் மாற்று இயக்கங்கள் அதுக்கு முதல் இங்கதான் இருந்தது. சரிதானே? நீங்க சொல்ற எந்த இயக்கம் வந்து முதல் நீங்களே அதை தீர்மானம் சொல்லி இல்ல உங்களுடைய அம்மாவே உங்களுடைய சொந்தத்தை கேட்டுக்கொள்ளும். உங்களுடைய அப்பாவை காண சட்ட ரீதியான நடவடிக்கை கோர்ட்டு மூலம் ஏதோ ஒரு மூலமா வாங்க. நீங்கள் உங்களுடைய எண்ணத்துக்கு வந்து நாலாயிரம் பேரை கொண்டா நான் உங்களுடைய அப்பா போனோம் இல்லையான்னு சொல்லுங்க. நாலாயிரம் பேரை கொண்டா உங்கள்ட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு சொல்லுங்க. உங்களோட வாயில வந்தா நீங்க என்ன வேணும்னா கதைப்பீங்க.
அது பிள்ளையா இருந்தா நீங்கள் அதை
உங்களுக்கு வாய் இருக்குண்டா போல கதைக்க கூடாது. சரிதானே? உண்மையில அப்படி ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் அதை நீங்க இதுவரைக்கும் அதை சரியான நடவடிக்கை மேற்கொண்டு உங்களுக்கு எதுவுமே தெரியாம
எல்லா பதிவுமே நாங்க ஐசிஆர்சி
ஐசிஆர்சில பதிவு போட்டிருக்கு தானே.
காணாமல் போனார்கள் எல்லாத்துலயும்
அந்த நாலாயிரம் பேரை லிஸ்ட் லிஸ்ட் தான்.
சரி அக்கா, நீங்க பதிவு போட்டான்னு சொல்றீங்கல்ல, உங்க பேஸ்புக் அடுத்து இந்த பதிவு போட்ட நீங்க இதுக்கு முதல் போன வருஷம் சரி, அதுக்கு முதல் வருஷம் சரி, இப்படி அப்பாவை காண இல்ல, இப்படி ஒண்ணு நடந்த ஒண்ணு காட்டுங்க.
கதை சொன்னாடா, எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவா, எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவா, தொண்ணூறாம் ஆண்டு இயக்கம் தங்கட உடனே தேப்பனை கடத்தினதாம்.
காட்டுங்க. காட்டுங்க, எடுத்து
எண்பத்தி நாலு
ஓ, எண்பத்தி நாலு பிறந்தவா, தொண்ணூறு தேப்பனை கடத்தினா யாழ்ப்பாணம் துண்டு குடியில வச்சு. வடிவான கதை உனக்கு வந்து வாங்க இல்ல போட்டோடக்கே வடியா இங்கதான் இயக்கம் கொண்ட ஒண்ணு போடுறீங்க. இப்ப வெளியில வாங்க, ஆக்களை இருக்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. நல்ல.